அதுக்காக நம்மளுக்கு ஏதாவது பழக்கம் இருக்குதா, இல்லை நம்மளுக்கு அவனை மாதிரி உறுப்பு பெருசாக ஆகிறதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா, இப்படிலாம் நிறைய பேர் நம்மளோட ஃபோனில் ஆலோசனை கேட்குறாங்க. எக்ஸாம்பிள், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க வராங்க, கன்சல்டிங் வராங்க. ஒரு தம்பி சொல்கிறான், என் உறுப்பு ரொம்ப பெருசாக இருக்குது சார், நான் திருமணம் பண்ணிட்டேன், நான் சந்தோஷமாக இருக்கேன். இவன் திருமணம் பண்ண போகிறான், என் உறுப்பை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்ன ஃபீல் பண்ணுறான்னா, மாமா உந்து பெருசாக இருக்குது, இந்த சின்னதாக இருக்குது, உனது பெருசாக இருக்குது, எந்த சின்னதாக இருக்குது, நான் கல்யாணம் பண்ணால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. என் உறுப்பு பெருசாகிற மாதிரி என் மச்சான் உறுப்பு பெருசாகுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு சிலருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னா உறுப்பு ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு மாஸ்டர்பேஷன் சுய இன்பத்தினாலையும் போதை சம்பந்தப்பட்ட உணவுகள் உட்கொள்வதாலும் அவர்களுக்கு ஆண் உறுப்பு சிறிதாயிடும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்களே பாருங்கள், பிறக்கும் போது குழந்தைக்கு ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இருக்குது. பிறக்கும் குழந்தைக்கு உறுப்பு ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ இருக்குது. ஆனால் அஞ்சு வயசு பத்து வயசு பாஞ்சு வயசுன்னு போகும்போது உறுப்பு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு உணர்ச்சி வந்துச்சு அப்படின்னா அது எட்டாவது பத்தாவது கூட ஆகுது.